வரலாற்றை மாற்றியமைத்த தமிழக ஆராய்ச்சி. இரும்பின் தொன்மை அகழ்வாராய்ச்சி அறிக்கையை சமர்ப்பித்த தமிழக முதல்வர் உலகிலே முதன் முதலில் இரும்பை கண்டுபிடித்தது தமிழர்கள் என்ற விடயத்தை அறிவித்துள்ளார்.
இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகுக்கே மறுபடியும் சொல்றேன், தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு.
இதுவரையில் தமிழர்களின் வரலாறு சிந்துவெளியில் ஆரம்பமானது என்பதை மாற்றியமைக்கும் வகையில் புதிய அகழ்வாராய்ச்சி காணப்படுகிறது. சிந்துவெளி நாகரிகத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே தமிழகத்தில் மிக தனி சிறந்த நாகரிகம் காணப்பட்டுள்ளமையை கீழடி அகழ்வுகள் உறுதி செய்வதாக தமிழக தொல்லியல் துறை தெரிவிக்கிறது. இந்த அகழ்வாராய்ச்சி தொடர்பில் இந்திய தொல்லியல் துறையின் முன்னாள் தலைமை இயக்குனர் ராகேஷ் திவாரி.
If you are having iron ore in such a quantity in this part of the country, it will certainly be exploited by the man.
நாட்டின் இந்த பகுதியில் உங்களிடம் இரும்பு அல்லது இரும்பு சம்பந்தமானவை காணப்பட்டால் அவை மனிதனால் சுரண்டப்பட்டிருக்கும்.
Brain is the same all over the world.
மனித மூளை உலகெங்கும் ஒரே மாதிரிதான்.
So they claim is that something evolved in Western world and then it India.
மேற்குலகிலிருந்தே ஒன்று உருவாகி இந்தியாவுக்குள் உள்நுழைகின்றதென்று மக்கள் நினைக்கின்றனர். எனக்கு அதில் உடன்பாடில்லை.
Think like that also. But I don't believe in that. For the iron technology
தமிழ்நாட்டு மக்கள் இரும்பு தொழில்நுட்பத்தை அறிந்திருந்தனர். அதையிட்டு அவர்கள் பெருமையடையலாம். தமக்கென்று ஒரு தனித்துவ அடையாளம் கொண்ட கலாசாரத்தை தமிழர் கொண்டிருந்தனர் என்பதை உலகம் தமிழகத்தைக் கண்டு அறிந்து கொள்ளும்.
own identity.
5300 ஆண்டுகளுக்கு முன்னரே இரும்பின் பயன்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கீழடி ஆய்வு தொடர்பில் தொல்லியல் துறை செயலாளர் உதயச்சந்திரன் தெரிவிக்கையில்,
Researchers say that so far in the central Anatolia, which is currently modern Turkey, they used meteoritic iron, which is not a smelted one, but this one used the iron technology.
ஆய்வாளர்களின் கூற்றுப்படி மத்திய Anatolia என அழைக்கப்படும் இன்றைய துருக்கியில் முன்பிருந்தே விண்கல் இரும்பை உபயோகித்துள்ளனர். ஆயினும் இவை உருக்கப்படாதவை. தற்போது தமிழ்நாட்டில் கிடைக்கப்பெற்றிருக்கும் இரும்பு தொழில்நுட்பத்தை உபயோகிக்க அதி உயர் வெப்பநிலை தேவைப்பட்டிருக்கும்.
So compared to all other metals, you need a higher temperature to smelt iron, which means that iron smelting dating, it indicates that highest technology, that sophisticated technology has been mastered by those people 5345 years back.
அவ்வாறாயின் இந்த மக்கள் 5345 வருடங்களுக்கு முன்பிருந்தே இரும்பை உருக்கும் உயர் தொழில்நுட்பத்தில் தேர்ச்சி அடைந்திருக்கின்றனர்.
இந்த தடயங்கள் உலகின் மூத்த குடிகள் தமிழர்கள் என்பதை பறைசாற்றுவதற்காக தமிழக தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகளை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.